The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஈரானுடைய ஒரு திடீர் எழுச்சி மத்திய கிழக்குல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேலுக்கு இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு உலகத்துல எந்த நாடுமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளான இஸ்ரேல் தற்பொழுது எதிர் தாக்குதலுக்கு திணறிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில, அதுவும் அந்த டெல் அவீவ் நகரம் வந்து உலகத்திலேயே பாதுகாப்பான நகரம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இஸ்ரேல் அந்த ஈரானுடைய ஏவுகணைகள் வந்து இப்போ நிரூபிச்சிருக்கு. இப்போ ஈரான் அவங்களுடைய அந்த வளர்ச்சி அது எப்படிப்பட்டதா இருக்கு, இவங்களுடைய திடீர் எழுச்சி, இது மாதிரியான விஷயங்களை நம்ம இன்னைக்கு தமுமுக பொதுச் செயலாளர் திரு ஹாஜா கனி பேராசிரியர் அவர்கள்கிட்ட இது விஷயமா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு நாம அவரை வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருப்போம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
இப்ப ஈரான் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஈரானுடைய விவகாரத்தை நீங்க பாப்பீங்க, அது இந்த அளவுக்கு இஸ்ரேலை மூர்க்கத்தனமா தாக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய தாக்குதல் தான் இது. இஸ்ரேல் இந்த நேரத்துல அவங்களுடைய அயன்டோமா இருக்கட்டும், அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கின அந்த தாடா இருக்கட்டும், ரொம்பவும் அது எதிராக செயல்படலை. ஈரானுடைய இந்த திடீர் தாக்குதல் அது நீங்க எப்படி பாக்குறீங்க, இந்த எழுச்சி?
உங்கள் வினாவை திருத்திக் கொள்ள வேண்டும். அதை மூர்க்கமான தாக்குதல் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, தீர்க்கமான தாக்குதல் என்று சொல்லலாம். ஈரான் என்று சொன்னாலே அது மிக பிற்போக்குவாத நாடு என்று கட்டமைக்கப்பட்ட பல்வேறு மாயைகளை தன்னுடைய பதிலடிகளால் ஈரான் தகர்த்து வருகின்றது. இன்றைக்கு கலைத்துறை எடுத்துக்கொண்டால் ஈரானிய படங்கள் தான் உலகின் முதல் நிலை திரைப்படங்களாக பேசப்படுகின்றன. ஈரானிய இயக்குநர்கள் மஜீதி மஜீத் போன்றவர்களை உலக கலைப்படைப்பாளிகள் எல்லாம் கொண்டாடுகிறார்கள். ஈரானிய திரைப்படங்களைப் போல ஒரு படம் எடுக்க வேண்டும் என்றுதான் மற்ற கலைப்படைப்பாளிகளுக்கு ஒரு தேட்டம் இருக்கும் அளவுக்கு அவர்கள் மிக காத்திரமான பங்களிப்புகளை தருகிறார்கள். ஆனால் அவர்களிடம் கலை உணர்வு இருக்காது, மிக மூர்க்கமானவர்கள், மிக பிற்போக்குவாதிகள், பெண்களை அடக்கி வைப்பவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கால்பந்து போட்டியில ஈரானிய அணி சாதித்திருக்குது. இன்னும் சொல்ல பெண்கள் அணி மிகச்சிறப்பாக சாதித்திருக்கிறார்கள். ஆகவே இஸ்லாம்
அதுலயும் உலகத்திலேயே பெண்கள், முஸ்லிம் பெண்கள் அதிகமா 100% படிச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு.
ஒரு நாடு அது. இஸ்லாம் என்பது பிற்போக்கு மார்க்கம். அது பெண்களுக்கான சுதந்திரங்களை மறுக்கிறது, அறிவியலை தடுக்கிறது, முற்போக்கான பாதைகளுக்கு அது முட்டுக்கட்டை போடுகிறது என்றெல்லாம் மேற்கத்தியவாதிகள் உருவாக்கிய மாயைகள் தகர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு உலகின் அறிவியல் யுகத்திற்கு கதவு திறந்து விட்டவர்கள் முஸ்லிம்கள் என்ற ஒரு புதிய மறுமலர்ச்சி, ரெனேசன்ஸ் என்று சொல்லலாம். அதன் ஒரு கட்டமாகத்தான் ஈரானை பார்க்கிறோம். இப்போது மற்ற நாடுகள் வளர்ந்ததற்கும் ஈரான் வளர்ந்ததற்கும் வேறுபாடு இருக்கு.
மற்ற நாடுகளுக்கு பொருளாதார உதவிகள், வணிக உதவிகள் அனைத்தையுமே ஏகாதிபத்திய நாடுகள் உதவி செய்து வளர்ந்திருக்கிறார்கள் பல மேற்கத்திய நாடுகள். இஸ்ரேல் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இஸ்ரேலினுடைய சொந்த வளர்ச்சி அது இல்லை, அது ஒரு அமெரிக்காவின் இராணுவ தளம், அது அமெரிக்காவின் கள்ள குழந்தை என்று சொல்வார்கள்.
எல்லாமே ஒப்பந்தங்கள் மூலியமா.
அதற்கு அனைத்து உதவிகளையும் மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவும் அள்ளி வழங்கி ஒரு சட்டவிரோத நாட்டை உருவாக்கி அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து அக்கிரமங்களுக்கும் அநியாயங்களுக்கும் அவர்கள் பின்னால் நின்று உதவினார்கள். ஆனால் ஈரானுடைய நிலைமை அப்படி அல்ல. ஈரான் கடந்த 20 ஆண்டு காலம் பொருளாதார தடையில் சிக்கி கிடந்த நாடு. தன்னுடைய பொருள்களை வெளியே விற்க முடியாது, தன்னுடைய சுதந்திரமான வணிகத்தை அவர்கள் செய்ய முடியாது என்கின்ற அளவுக்கு மிக கடுமையாக கொடுமையாக அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு தேசம் இன்றைக்கு எழுந்து நின்று பதிலடி கொடுத்திருக்கிறது.
அது ஒரு ரஷ்யாவை விடவும் அதிகமான பொருளாதார தடை.
இன்னும் சொல்ல போனா பல்வேறு பொருளாதார அதிகமாக கால்களில் விலங்கு மாட்டப்பட்ட ஒரு நாடு ஓட்டப்பந்தயத்தில் முதலில் வந்திருக்கின்றது என்று சொல்வது பொருத்தமாக இருக்கலாம். இப்போது இஸ்ரேல் சில கட்டமைப்புகளை உருவாக்குனுச்சு. உலக மக்களுக்கெல்லாம் ஒரு அச்சத்தை விதைத்தது. இஸ்ரேலை பகைத்தால் அவர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கொன்று விடுவார்கள். அவர்கள் பல்வேறு அறிவாளிகளை கொன்றார்கள், அவர்களுக்கு எதிரான அறிவுஜீவிகளை கொன்றார்கள். இன்னும் சொல்ல போனா ஈரானுக்குள்ள போய் பலஸ்தீன அதிபரை கொல்லும் அளவுக்கு, அந்த பதவியேற்புக்கு வந்த விருந்தாளியை ஒரு நாட்டுக்குள் சென்று கொல்லும் அளவுக்கு அரசியல் அநாகரிகம் பிடித்தவர்களாக ஆமா, இஸ்லாம் ஹனியாவுடைய படுகொலை, இதுவெல்லாம் வந்து அவர்கள் எவ்வளவு அக்கிரமக்காரர்கள், அநாகரிகமானவர்கள், அருவருப்பானவர்கள் என்பதை இந்த உலகுக்கு பறைசாற்றியது.
இஸ்மாயில் ஹனியா.
ஆனால் ஊடகத்தை கை வைத்துக் கொண்டிருக்கின்ற மேற்கத்தியவாதிகள் இதை பேசினார்களா என்று பார்க்கணும். நான் இப்போது ஈரானுடைய பதிலடிகளை உலகம் வியந்து பார்க்கிறது, மகிழ்ந்து பார்க்கிறது. இப்படி ஒரு செய்தியை பார்க்க எவ்வளவு காலம் காத்திருந்தோம், இஸ்ரேல் அடி வாங்குவதை பார்க்கக்கூடிய காலத்திற்காக காத்திருந்தோமே என்று உலகில் உள்ள நாடுகள் பலவற்றிலும் இருக்கக்கூடிய நியாயவான்கள் காத்திருந்த காட்சி இது என்று சொல்கிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
எல்லா நாடுகள்லயும் பொதுமக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க,
அதே நேரத்தில் நான் இங்கும் சொல்கின்றேன், ஒரு முஸ்லிம் எந்த நிலையிலும் நடுநிலை தவறிவிடக்கூடாது. இப்போதும் கூட இஸ்ரேலில் நடந்திருக்கின்ற மருத்துவமனையின் மீதான தாக்குதலை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதில் நமக்கு உடன்பாடு கிடையாது.
ஆனா ஈரான் மறுத்து இருக்கு, நம்ம பக்கத்துல அடிச்சோம் அது எஃபெக்ட் ஆயிருக்கு.
நான் சொல்றேன், ஆமா ஆமா ஆமா, அது வந்து நடந்திருந்தால் அது தவறு. அதே நேரத்தில் இந்த போர்க்களத்திற்கென்று அறங்களை உருவாக்கிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த போர்க்கள அறங்கள் என்றால் அதில் முதலில் பொதுமக்களை கொல்லக்கூடாது, பசுமையான வயல்களை அழிக்கக்கூடாது, தாவரங்களை அழிக்கக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, பிற சமயத்தை சேர்ந்த மத குருமார்களை கொல்லக்கூடாது, பெண்களை கொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் உலகத்துல போர் அறத்தை வகுத்த ஒரு மார்க்கத்தையும் அதை பின்பற்றக்கூடியவர்களையும் தான் மூர்க்கர்களாக, முரடர்களாக, காட்டுமிராண்டிகளாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
அது இன்னைக்கு செயல்படுத்த முடியுமா அந்த சட்டங்கள்?
இன்றைக்கு நீங்க ஒரு காட்சி பார்த்திருக்கலாம்.
ஒரு குழந்தை ஈரானுடைய அதிபர் காமேனிடம் சென்று, நான் ஷஹீதாவதற்கு, நான் தியாகியாவதற்கு நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார். அந்த மனிதர் ஒரு 80 வயதை கடந்த ஒரு நாட்டின் அதிபர், இந்த நாட்டிற்காக உயிர் தரக்கூடிய ஒரு மாபெரும் போராளியாக, மா வீரனாக நீ வளர்ந்து வர வேண்டும், இந்த மண்ணை காப்பதற்காக உன் உயிரை துச்சமாக கருதி களத்தில் நிற்க வேண்டும் என்றெல்லாம் வீர உரை ஆற்றவில்லை. இவ்வளவுக்கும் போரில் நிற்கின்ற ஒரு தேசம், போர்க்களத்தில் நிற்கின்ற நாட்டிற்கு சிறு குழந்தையிலிருந்து வயதான முதியோர்கள் வரை போராடுவதற்கு தேவைப்படுவார்கள். ஒரு இளைஞன், ஒரு சிறுவன் ஓடி வந்து நான் இந்த நாட்டுக்காக ஒரு உயிர் தியாகியாக விரும்புகிறேன் என்று சொல்லும் பொழுது அவனை ஆற தழுவி அவனை பார்த்து புன்னகை பூத்து, தம்பி நீ நன்கு படிக்க வேண்டும், நிறைய அறிவுகளை பெற வேண்டும், இந்த உலகில் 80-90 ஆண்டுகள் வாழ வேண்டும், அதன் பிறகு நீ தியாகி ஆகலாம் என்று ஒரு குழந்தைக்கு, ஒரு போர்க்களத்தில் இருக்கின்ற நாட்டில் தலைவர் தன் நாட்டின் குழந்தைக்கு நீ 80-90 வயது வாழ வேண்டும், அதன் பிறகு நீ உயர்தியாக ஆகலாம் என்று சொல்லுகிறார் என்றால், குழந்தைகள் மீது போர் வெறியை திணித்து அவர்களை களத்திற்கு இழுத்து அவர்களை கொன்றொழித்த பல போராளி குழுக்களை நாம் பார்த்திருக்கிறோம். குழந்தைகள் அவர்களுக்கான உலகம் தனி. இன்னும் சொல்ல போனா அந்த பைசைக்கிள் தீப் போன்ற ஈரானிய படங்கள், உலகத்தில் குழந்தை உலகம் எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு உன்னதமானதுன்னு உலகத்துக்கு காட்டணும்னா ஈரானிய படங்களை தான் கொண்டு போய் காட்டுறான்.
எடுத்திருக்காங்க அப்படி.
சைக்கிளிஸ்ட், பைசைக்கிள் தீஃப், இந்த மாதிரி உலகளாவிய தாக்கம் ஏற்படுத்திய ஈரானிய திரைப்படங்கள் எல்லாம் குழந்தைகள் மீதான வாஞ்சையை, கருணையை சொல்கிற படங்கள், கலைப்படைப்புகள். காசாவின் குழந்தைகளுக்கு அந்த நியாயம் கிடைக்கலையே. அந்த குழந்தைகள் அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாவது உணவு இருக்குமா என்று சுரண்டி அவர்கள் பரிதவித்த காட்சியை இந்த உலகம் பார்த்த போது அதை மேற்கத்திய ஊடகங்கள் அம்பலப்படுத்தலையே, எதிர்த்து கேட்கலையே. அப்போது இங்கே அடிப்பதெல்லாம் அகிம்சைவாதம், திருப்பி அடித்தால் தீவிரவாதம். இன்றைக்கு ஈரானுக்கு எதிராக பலர் பேசுகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் பொங்கி வழிகிறார்கள். ஈரானுக்கு விரைவில் பால் ஊற்றி விடுவார்கள் என்றெல்லாம் சொன்னாங்க. நான் ஒரு பதிவு போட்டேன், காசா வடித்த கண்ணீர் தான் ஏவுகணைகளாகி டெல் அவிவில் விழுகிறதா அப்படின்னு. இந்த டெல் அவிவ் முதல்ல இந்த பேர் மக்களுக்கு எப்ப தெரியும்னா 1991ஆம் ஆண்டு முதல் வளைகுடா போர்ல தான் தெரியும். முதல் வளைகுடா போர் தான் இந்த ஜார்ஜ் புஷ்ஷுடைய தந்தை ஜார்ஜ் புஷ் நடத்திய போர். 1991 ஜனவரி 17 எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள். அன்றைய தினம் முதல் வளைகுடா போர் தொடங்கிய போது நான் மிகச் சிறியவன், சிறுவனாக இருந்தேன். என் வீட்டில் என்னோ ஒரு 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 ஆணியால கிழிச்சு இன்று வளைகுடா போர் தொடக்கம் என்று, அது வழக்கமா சுவரில் இருக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் அது என்னவோ செய்தது நம்மை. இந்த வளைகுடா போர் என்பது இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கிறது என்று ஒரு 10ஆம் வகுப்பு அளவுல படிச்சுட்டு இருந்த நமக்கு ஒரு தாக்கத்தை தந்தது. ஏனென்றால் காவிரி படுகை மாவட்டங்கள் எல்லாமே சவுதி அரேபியா, குவைத், ஈராக் என்று சார்ந்து வாழக்கூடிய பொருளாதாரத்தை உடையவர்கள். அந்த அச்சம் ஒரு பெரிய அளவுல பரவிட்டு இருந்துச்சு. அப்போது சதாம் ஹுசேன் டெல் அவிவை நோக்கி ஏவுகணை அனுப்பினார். இன்றைக்கு ஈரானை மிரட்டுகிறார். உங்கள் பக்கத்து நாட்டு அதிபருக்கு என்ன நடந்தது என்று எண்ணி பாருங்கள் என்று முதல்ல சொன்னாங்க.
ம்.
அதுக்கு பிறகு என்ன சொல்றாங்க, காமேனிக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியே கிடையாது, நாங்க முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போது கொலை மிரட்டல் விடுறாங்க ஈரான் அதிபருக்கு. ஆனால் சதாம் ஹுசேனும் ஈரானும் ஈராக்கும் 13 ஆண்டுகள் அடித்துக் கொண்டார்கள். இது உலக வரலாற்றில் மிக துயரமான சம்பவம். ஆனால் ஈராக்கின் இலக்கை ஈரான் தாக்குகிறது. அதாவது சதாம் ஹுசேன் விட்ட இடத்திலிருந்து அலி காமெனி தொடர்ந்து செல்கிறார் என்பது ஏதோ ஒரு புள்ளியில் இந்த சமுதாயம் ஒன்றிணைந்து விடும் என்பதற்கு
ம். ம். ம்.
ஒரு அற்புதமாக நான் இதை பார்க்கின்றேன். இதே டெல்லவிவை நோக்கி ஸ்கட் ஏவுகணைகள் பறந்தன.
Saddam Hussein period.
Saddam ஹுசேனுடைய ஸ்கட் ஏவுகணை தொட வேண்டிய இலக்கை இன்றைக்கு ஃபத்தா ஏவுகணை தொடுகிறது. சூப்பர் சோனிக்.
ம்.
நீங்க எண்ணி பார்க்கும்போது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது.
ம்.
முஸ்லீம்கள்லாம் காட்டு மிராண்டி அவங்க ட்ரெஸ்ஸை பாருங்க, ஒரே அஜரத்துகள் மாதிரி போட்டுட்டு போறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதுதான் நானும் பாக்குறேன். அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிற்போக்கவாதிகள், அவங்க கிட்ட கல்வி வளர்ச்சி கிடையாது, பொருளாதாரம் இல்லைன்னாங்க. ஒட்டு மொத்தமா இப்போ தகர்த்து இருக்குது ஈரான்.
பொருளாதார இல்ல, கல்வி வளர்ச்சி இல்லை, அறிவுக்கே தொடர்பு இல்லாதவர்கள் என்று நினைத்தார்களே.
ஆ. ம்.
அந்த ஃபத்தா சூப்பர் சோனிக் விமான அந்த ஏவுகணையினுடைய வேகம் 7 வினாடிகளில் அது டெல்லவிவை அடைகிறது.
ம். ம். ம்.
அது தெஹ்ரானுக்கும் டெல்லவிவுக்கும் இடையில 2000 கிலோமீட்டர் தூரம்.
ம்.
2000 கிலோமீட்டர் தூரத்தை 4 வினாடிகளில் அடைந்து விடுகிறது. அது பறக்கும் போதே திசை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை பெற்றதாக இருக்கிறது.
ம்.
அதனால இந்த உலகத்துல அயன்ட்ரோமை தவிர ஒரு பெரிய ஆயுதமே கிடையாது. அது எங்களுடைய வான் குடை.
ம்.
எங்கள் அயன்ட்ரோமை தாண்டி நீங்கள் தாக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த இஸ்ரேலுக்கு முதல்ல அதிர்ச்சி வைத்தியத்தை ஹமாஸ் கொடுத்தது.
ம். ம்.
ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் அல்ல, அது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம்.
ம். ம். ம்.
முதலில் பலஸ்தீன அரசாங்கம் இந்த அதிர்ச்சியை கொடுத்தது.
ம்.
ஆனால் பலஸ்தீன மக்கள் பாவப்பட்டவர்கள்.
ம்.
அவர்களிடம் இருந்த பொருளாதாரத்திற்கு இந்த அளவு சாதிச்சதே பெரிய செய்தி.
தொடர்ந்து போராடி. ஆமா.
அயன்ரோம்களை தாண்டி கொண்டு அவர்களுடைய ஏவுகணைகள் பாய்ந்தன. ஆனால் இன்றைக்கு ஈரான் மிக நிதானமாக மிக அருமையாக திட்டமிட்டு டெல் அவிவ்க்குள்ள இவ்வளவு பெரிய தாக்குதல்களை நடத்தி முடிச்ச அந்த நாடு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்திற்கு உள்ளாகி இருக்கிறது.
ம்.
இனி
உலகத்திலேயே பாதுகாப்பான நகரம்னு சொன்னாங்க அத.
ஆமா, அப்போது என்ன புரிகிறதுன்னு சொன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முடவனை மூர்க்கன் அடித்தால் மூர்க்கனை முனி அடிக்கும் என்று சொல்வார்கள்.
ம். ம்.
இந்த நான் தான் நிரந்தர சக்தி என்று சொல்லிக் கொண்டிருந்த ஃபிரௌன் எப்படி முடிவை சந்தித்தானோ, இந்த நம்ம வரலாறுகளை பார்க்கும்போது தன்னை மிகப்பெரிய சக்தியாக சொல்லிக் கொண்டவர்கள் ஆது, சமூது, நம்ரூது, ஃபிரௌனு என்று இந்த குர்ஆன் கூறக்கூடிய கொடுங்கோலர்கள் அனைவருமே கொடுமையாக இழிவாக அழிக்கப்பட்டார்கள். நம் காலத்து ஃபிரௌனாக இருப்பது இஸ்ரேலுடைய அரசாங்கம் தான். இவர்களுக்கு எல்லா அதிகாரத்தையும் வாரி கொடுக்குது ஏகாதிபத்தியம். ஆனால் இன்றைக்கு ஈரானுடைய பதிலடி என்பது இது எல்லாத்தையும் கேள்விக்குள்ளாக்கிடுச்சு. இன்றைக்கு ரீடெபினிஷன், இந்த உலகத்தினுடைய வரையறைகளை மாற்றி எழுதக்கூடிய ஒரு போக்கு இப்ப ஈரான் வந்துருச்சு. ஈரானுக்கு கொரியா ஆதரவு தெரிவிக்கிறது, சைனா ஆதரவு தெரிவிக்கின்றது, இன்றைக்கு உலக ரஷ்யாவும் ஆதரவு தெரிவிக்கின்றது.
ரஷ்யாவும்
உலகத்தின் சட்டாம்பிள்ளையாக நினைத்துக் கொண்டிருந்த அமெரிக்கா மிரட்டியவுடன் சொன்னது, ஈரான் சொன்ன பதில் மிகச் சிறப்பானது. நீங்கள் 50,000 சவப்பெட்டிகளை தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஈரானை தாக்குவதாக இருந்தால் அமெரிக்கா 50,000 சவப்பெட்டிகளை தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு இஸ்ரேலை தாக்குவதை விட அமெரிக்காவை தாக்குவது மிக எளிதானது என்று சொன்னவுடன் அதற்கு பிறகு பதிலே அமெரிக்க அதிபர்கிட்ட வந்ததா தெரியல.
இப்ப கத்தார்ல இருந்த அவங்களுடைய அந்த மிகப்பெரிய
அது ஏர் பேஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம், எல்லாரும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது. மிக மோசமாக அந்த பாருங்களேன், அது விஷச்செடி போல கொண்டு வந்து இஸ்ரேலை நட்டார்கள். 1947க்கு முன்னால அப்படி ஒரு நாடு கிடையாது. அந்த நாடு மிக வஞ்சகமாக அந்த அரபு நிலத்திலே கொண்டு வந்து புகுத்தப்பட்ட நாடு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியாவில் இஸ்ரேலுக்காக பொங்கக்கூடிய சில சங்கிகளுக்கு இந்த வரலாறு தெரியாது. அது இஸ்ரேல் வந்து புகுத்தப்பட்ட நாடு, திணிக்கப்பட்ட நாடு, வஞ்சகமாக உருவாக்கப்பட்ட நாடு. தேசப்பிதா காந்தியடிகளுடைய கொள்கை என்ன? இஸ்ரேலை ஒருபோதும் அங்கீகரிக்க முடியாது என்றுதான் அவர் ஹரிஜன் பத்திரிகையில் எழுதியிருக்கிறார். 3 முறை எழுதியிருக்கிறார். யூதர்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் அந்த கொடுமைகள் நீதியை பார்க்க முடியாத குருடனாக என்னை மாற்றிவிடாது அப்படின்னு எழுதியிருக்கார் காந்தியடிகள். எப்படி இங்கிலாந்து இங்கிலீஷ்காரர்களுக்கோ, பிரான்ஸ் பிரெஞ்சுக்காரர்களுக்கோ, அதுபோல அரபு நிலம் அரபுகளுக்குத்தான். அதில் போய் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை புகுத்தக்கூடாது. யூதர்கள் எந்தெந்த நாடுகளில் வாழ்கிறார்களோ அந்த நாடுகளை தங்கள் சொந்த நாடுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர தங்களுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்குவோம் என்று இங்கே குவிவது தவறு என்று தேசத்தந்தை காந்தியடிகள் எழுதியிருக்கிறார். தேசப்பிதா காந்தியடிகளுடைய கொள்கையில தான் இவ்வளவு காலம் இந்தியா இருந்தது. நரசிம்மராவ் பிரதமராகும் வரை இந்தியாவில் இஸ்ரேலுக்கு தூதரகமே கிடையாது.
அப்ப அவர் பீரியட்ல தான் கொண்டு வந்தாங்க.
நரசிம்மராவ் ஆட்சி என்பது கிட்டத்தட்ட ஒரு RSS மாற்று வகையிலான ஆட்சி போலத்தான் இருந்தது. அதற்குள் ஊடுருவியவர்கள். நீங்க வந்து ஒரு ஒன்றிய அரசால ஒரு பள்ளிவாசல் இடிப்பை தடுக்க முடியாதா?
ஆமா.
அப்போது நரசிம்மராவ் அவர்கள் வந்து பள்ளிவாசல் இடிப்பை அனுமதித்தாரா இல்லையா? பாபர் பள்ளிவாசல் இடிப்பை அனுமதித்தாரா இல்லையா?
ஆ ஆ.
அப்போது அது யாருடைய ஆட்சியாக இருக்க முடியும்?
ம்.
அந்த நரசிம்மராவ் காலத்துலதான் இஸ்ரேலோட தொடர்பே ஏற்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அவர்கள் யாசர் அரஃபத் அவர்களுக்கு தந்த வரவேற்புரை வந்து the famous Indian ஸ்பீச்சஸ்னு பென்குயின் போட்ட ஒரு புத்தகம் இருக்கு. அது பெரிய புத்தகம், தலையணை மாதிரி இருக்கும். அதுல 80ல பேசுறாரு, 80 81 எனக்கு ஞாபகம். அதுல யாசர் அரஃபாத் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து இந்த இந்திய நாடு என்றென்றும் பலஸ்தீன நியாயங்களோடு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலஸ்தீன நாளை கொண்டாடியது காங்கிரஸ் கட்சி.
ம். ம். ம்.
பலஸ்தீன் டே வந்து காங்கிரஸ் கட்சியால் அனுசரிக்கப்பட்டு வந்தது.
ம்.
இந்திய நாட்டினுடைய கொள்கை என்பது பலஸ்தீன் கூட நிற்கிறது தானே தவிர இஸ்ரேல் கூட இருப்பது கிடையாது. ஆனால் நரசிம்மராவ் காலத்தில் தூதரகம் வந்தது, வாஜ்பாய் காலத்தில் உறவுகளே வந்தது. பிறகு பாஜக ஆளும் காலத்தில் இஸ்ரேலிடமிருந்து அதிகமான இராணுவ தளவாடங்களை வாங்குவது இந்தியா தான் அப்படின்னு வந்துச்சு. ஏன்னு கேட்டா இஸ்ரேல் தான் மிக நவீனமான
ம்.
இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க, இராணுவ தளவாடம்.
ம்.
என்னாச்சு?
ம்.
இந்த நவீனங்கள் எல்லாம் ஈயம் பித்தாளைக்கு போடக்கூடிய ஒன்றாக ஆகிவிட்டது.
ம்.
ஈரானுடைய எழுச்சியும் வீச்சும் இந்த உலகுக்கு ஒரு புதிய வரையறையை சொல்லி கொண்டிருக்கிறது.
ம்.
வீழ்ந்து கொண்டே இருப்பவர்கள் ஒரு நாள் எழுந்து வருவார்கள், அடித்து கொண்டே இருப்பவர்கள் ஒரு நாள் அடிபட்டு ஓடுவார்கள் அப்படிங்கிற ஒரு புதிய காட்சியை நம்ம காலத்துல பார்க்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதற்கு எல்லாமே அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அற்புதம் என்று இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா ஈரான் மீது இவ்வளவு தடைகள் இருக்கும் பொழுது இத்தகைய அதிசயமான மாற்றங்கள் நம்ம நாட்டுல கூட நடக்கலாம்.
ஆமா.
நம்ம நாடு சுதந்திரமா இருக்கும்போது போக்குறாங்க.
நம்ம நாட்டுல சுதந்திரமா கல்வி எல்லாம் திறந்து கிடக்குது. ஆனா இங்கே வரல அந்த மாற்றங்கள்.
ஆமா, நாமும் கூட அணுசக்தி சோதனைகள்லாம் செய்திருக்கிறோம்.
ம்.
ஆனாலும் கூட நமக்கு எல்லா சுதந்திரங்களும் இருந்தும் இன்னும் பல இலக்குகளை எட்ட வேண்டி இருக்கிறது.
ம். ம்.
புவியியல் அமைப்புலையும் சரி, புவிசார் அரசியலும் சரி, ஒரு குறிவைக்கப்பட்ட நாடு ஈரான்.
ம்.
குறிவைக்கப்பட்ட நாடு தன் குறிக்கோளில் ஜெயித்திருக்கிறது.
ம்.
இன்றைக்கு இஸ்ரேல் என்று யாராலையும் அடிக்க முடியாத நாடுன்னு சொல்லப்பட்ட, நீ யோசிச்சு பாருங்க, ஒரு சவுதி அரேபியா அடிச்சிருந்துச்சுன்னா இது அதிசயமா இருந்திருக்காது.
ம். ம்.
மிகப்பெரிய பொருளாதார வளம் கொண்ட நாடு, ஒரு கட்டத்துல அப்படியே எழுந்துட்டாங்கப்பா அப்படின்னு சவுதியோ.
ம். இல்ல, அதுதான் நான் கேட்க வரேன். இப்ப இந்த ஈரான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க பார்சி மொழி பேசக்கூடியவங்க, பாலஸ்தீன்ல இருக்கக்கூடியவங்க அரபு பேசக்கூடியவங்க. ஆனா எந்த அரபு நாடும் ஈரான் அளவுக்கு வந்து இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வரல. வெறும் லெட்டர் பேட்ல மட்டும் கண்டனம் கண்டனம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
அது ஒரு பெரிய தலைப்பு, அதுக்குள்ள போனா நம்ம ரொம்ப நேரம் பேசணும்.
<laughs> ம்.
ஆனால் ஒன்று, நான் ஒரு செய்தியை நினைவு கூறுகிறேன்.
ம்.
இஸ்லாமிய தளபதிகளில் மிகப்பெரிய வரலாறுகள் படைத்த ஹாலித் பின் வலீத் அவர்கள் ஒரு படையெடுப்பின் போது அந்த மன்னனுக்கு ஒரு செய்தியை சொல்கிறார்கள். மன்னனே, உலகத்தின் சுகபோகங்களை நீ எவ்வளவு நேசிப்பாயோ அதுபோல மரணத்தை நேசிக்கின்ற ஒரு கூட்டத்தை அழைத்து வந்திருக்கிறேன், மறுமையை நேசிக்கிற ஒரு கூட்டத்தை அழைத்து வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. போரே நடக்காம விழுந்துருச்சு நாடு. அவர்கள் இதயத்திலிருந்து வருகின்ற அந்த சொற்கள் என்னன்னா, ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தின் சுகபோகங்களில் தன்னை மூழ்கடித்துக் கொள்வானா ஆனால் அவன் பல சமரசங்களுக்கு ஆளாகி விடுவான் என்பதற்கு ஒரு அடையாளம் தான். அதற்காக உலகத்தையே அனுபவிக்காமல் துறவி போல இருக்கணும்னு சொல்ல வரல. ஆனால் மூழ்கி விடக்கூடாது. படகு தண்ணீருக்கு மேல போகணுமே தவிர மூழ்கிடக்கூடாது. மூழ்கி விட்டவர்களால மற்றவர்களை கரை சேர்க்க முடியாது. இன்றைக்கு உலகத்தில் சுகபோகங்களில் மிதக்கின்ற அரபு நாடுகள் சிலவற்றுக்கு நான் சொல்வது, ஒரு 20 ஆண்டுக்கு முன்னால் எழுதின கவிதை ஒற்றுமை பத்திரிகையுடைய கடைசி பக்கத்துல எழுதியிருந்தேன். அது உள்ள குமரன்கிற பேர்ல வெளிவரும். அதுல வந்து அரபு சோதரனே ரௌத்திரம் பழகு அப்படின்னு எழுதியிருந்தேன். நீ உன்னுடைய ஆன்மீக உறுதியில 1400 வருஷம் பின்னால இரு, அறிவியல் வளர்ச்சியில 100 வருஷம் முன்னால இரு.
நீங்க எழுதுறது?
ஆமா, நான் எழுதின கவிதையில அரபு சோதரன் என்று அரபு மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, நீ அறிவியல் வளர்ச்சியில 100 வருஷம் முன்னால இருக்கணும், ஆன்ம உறுதியில 1400 வருஷம் பின்னால இருக்கணும். அந்த உறுதியும் இந்த தொழில்நுட்பமும் இணையும் போது மகத்தான மாற்றங்கள் உலகில் நிகழும் என்று அந்த கவிதையின் சாரம். அதை ஈரானுடைய பதிலடிகளின் வாயிலாக பார்க்க முடியும் போது நம்ம எழுதியது நம் காலத்திலேயே நிறைவேறுகிறது என்கின்ற மகிழ்ச்சியை இறைவன் தந்திருக்கின்றான். அந்த மக்களுக்காக பிரார்த்திப்போம். இன்னொரு செய்தி சொல்லணும். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பெண்கள் கதறுகிறார்கள். ஓ காசா ஈ அப்பாலஜைஸ் அப்படின்னு சொல்லி கதறாங்க. நான் மன்னிப்பு கேட்கிறோம், நாங்கள் தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேலை சேர்ந்த ஆண்கள் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். நாங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், ஈரான் இதை நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கண்ணீரை மதிக்கின்றோம். அந்த பெண்களின் கூக்குரல் நம்ம உள்ளங்களை உருக்குகிறது. நமக்கு ஒருபோதும் ஆபத்து வராது, நமக்கு ஒருபோதும் அபாயம் வராது என்று நினைத்து கொண்டிருந்த மக்கள் இன்றைக்கு நமக்கு எந்த நேரத்திலும் எதுவும் நிகழ்ந்து விடும் என்ற பீதியில் அவர்கள் கதறுகிறார்கள். உலகில் எந்த மனிதர்களுக்கும் இந்த நிலை வரக்கூடாது. ஆனால் காசாவில் இந்த கொடுமை நடந்த போது இதை எத்தனை மேற்கத்திய ஊடகங்கள் அம்பலப்படுத்தினார்கள். ஈராக்கில் இன்றைக்கு அமெரிக்கா சொல்லுது, மருத்துவமனையை தாக்கிட்டான். நானும் கண்டிச்சேன், மருத்துவமனையை தாக்கியிருந்தா அது தப்புன்னு சொன்னோம். ஆனால் அமெரிக்கா எத்தனை மருத்துவமனையை தாக்குனுச்சு? ஈராக்கில் எத்தனை மருத்துவமனைகள் சிதிலமாக்கப்பட்டன? ஈராக்கில் எத்தனை ஆயிரம் உயிர்கள் கொல்லப்பட்டன? நீங்க வந்து ஈராக்கின் ஓலம் என்று தமிழில் வெளிவந்த முதல் சர்வதேச பாடல் தொகுப்பு அதுதான். அதில் எல்லா பாடல்களும் நான் எழுதியிருந்தேன்.
அது 2007 வாக்கில் வெளிவந்த ஒரு தொகுப்பு. சகோதரர் புகாரி இயக்குனர், ஹபீப்னு சகோதரர், அப்புறம் யாக்கூப்னு ஒரு சகோதரர் விசுவலைஸ் பண்ணாங்க. நான் அதனுடைய இது வந்து உங்களுக்கு யூடியூப்ல தேடினாலும் ஈராக்கின் ஓலம், பிக்சர் ஆஃப் the பிளட்னு வெளி வந்துச்சு.
ம் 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 ம்
அப்போ அந்த ஈராக்கில் இவ்வளவு கோலம், அபு கிரைப் சிறைச்சாலையில இருந்த சிறைவாசிகளுடைய கண்கள் தோண்டி எடுக்கப்பட்டன. அது உலகத்துக்கு காணொலியா போட்டு காட்டினாங்க.
ம்
அப்புறம் மனிதர்களை நிர்வாணமாக்கி உடல் முழுவதும் நரகளை தடவி வைத்திருந்தார்கள். அபு கிரைப் சிறைச்சாலை கொடுமைகள் வந்து உலகத்தின் மனசாட்சியை உலுக்கினாலும் அமெரிக்காவில் யார் தண்டிக்கப்பட்டார்கள்?
ம். எல்லாம் நட்போட தான் இருந்தாங்க.
யார் அதுக்காக பேசினாங்க?
ம்
இவ்வளவு, அதாவது ஈராக்கில் அநியாயங்களை செய்ததனால் ஈரானின் தாக்குதல்கள் இப்போது திரும்பி இருக்கு. ஈரானும் ஈராக்கும் அடிச்சுக்கிறது, அண்ணன் தம்பி அடித்துக் கொள்வார்கள். ஆனால் நியாயம்னு வரும்போது இன்னைக்கு உலகம் வந்து இஸ்ரேலின் வீழ்ச்சியை ரசிக்குதா இல்லையா?
<laughs> ம்
இஸ்ரேல் அடித்து தான் பழக்கம். மொசாதுடைய அவருடைய உளவு அமைப்பு பற்றி சொல்லும்போது தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன பிரபலமான சீரியலோ அது அவன் ஆபீஸ்ல ஓடிட்டு இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கலந்து பழகி அவங்கள்ட்ட செய்தி எடுப்பதற்கு தமிழ்நாட்டுல பிரபலமான செய்தி என்னவோ அதெல்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
ம்
மொசாத் உளவாளிகளை போல ஒரு உளவாளிகளை உலகத்துல பார்க்க முடியாது. உலகின் எந்த மூலையில எது நடந்தாலும் மொசாதுக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அந்த மொசாதின் தலைமையகத்தை அடிச்சு காலி பண்ணிட்டாங்களே.
ம். ஆமா. ம் ம்
ஆகவே இறைவர் சக்தியும் மக்களுடைய பிரார்த்தனைகளும் வலிமை மிகுந்தவை. கண்ணீர் என்பது நம்ம திருக்குறள் எடுத்துக்கிட்டா அல்லல் பற்று ஆற்றாதழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படைன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அல்லற்பட்டு ஆற்றாத எழுத கண்ணீர்னா இந்த கொடுமையை தாங்க முடியலன்னு மக்கள் கையேந்தி அழுகிறார்கள் இல்லையா, அது வந்து எவ்வளவு பெரிய ராஜ்யங்களையும் அது அழித்து விடும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அநீதி இழைக்கப்பட்டவனுக்கும் அல்லாவுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
காசா குழந்தைகளுடைய கண்ணீரும் பலஸ்தீனில் பழிவாங்கப்பட்ட மக்களுடைய பிரார்த்தனைகளும் இன்றைக்கு இஸ்ரேலின் நிலையை நம் கண் முன்னால் காட்டிக் கொண்டிருக்கின்றன என்பது உலகத்தில் நாம் காணுகின்ற படிப்பினை.
ம்.
அப்படிதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ஓகே.
நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ் பாய். பார்ப்போம், ஈரானுடைய இந்த தாக்குதல் ஒரு எல்லாருக்கும் நல்ல முடிவை கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். பொறுத்திருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.